வண்ண வணக்கம், சரவணா சரவணன் பேசுறேன். இந்த வண்டி முழுக்க முழுக்க ஃபுட் ட்ரக் தான். நிறைய பேர் ஒரு நாளைக்கு பத்து பேர் கால் பண்ணா ஏழு பேர் ஃபுட் ட்ரக் தான் கேட்குறீங்க. முழுக்க முழுக்க இந்த இந்த வீடியோ ஃபுல்லாக ஃபுட் ட்ரக் தான். உங்களுக்கு ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஃபுட் ட்ரக் இருக்கு, நம்ம கிட்ட இருக்கு. நாலு லட்ச ரூபா பட்ஜெட்ல இருக்கு, மூன்று லட்ச ரூபா பட்ஜெட்ல இருக்கு. எஃப்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் ஃப்ரீயா போட்டு ஃபுட் ட்ரக் வேணுமா நீங்க சரவணா கார்ஸுக்கு நம்பி வாங்க. தயவு செஞ்சு ஒரு ஸ்மால் ரெக்யூர் சொல்றேன், அடுத்த கமிட்மெண்ட் வச்சுக்கின்னு ஃபுட் ட்ரக் பார்க்க வராதீங்க. ஃப்ரீ மண்ணில் வாங்க. சார் நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறீங்க, சார் பத்து வண்டி பாஞ்சு வண்டி ஃபுட் ட்ரக் வண்டி வீடியோ போடுறீங்க, இங்கே வந்து பார்த்தா மூணு நாலு வண்டி தான் இருக்குங்க. இதில் பாதி வண்டி செட்டுக்கு போயிடும். டிங்கர் செட்டுக்கோ பெயிண்ட் செட்டுக்கோ இல்லை வேறு ஏதாவது மெக்கானிக் இஷ்யூக்கோ ஒரு சில வண்டிங்க போயிடும். நீங்கள் வரும்போது கொஞ்சம் வண்டி கம்மியாக கூட இருக்கும். நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா பத்து ஃபுட் ட்ரக்கு நான் கண்டிப்பாக காட்டுறேன். நீங்கள் நான் தைரியமாக கேட்கலாம், சார் நீங்கள் பத்து வண்டி சொன்னீங்களே எங்கே காட்டுறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் வாங்குறீங்க வாங்கலைன்றது செகண்ட் பார்ட்டி. வண்டி ஃபுட் ட்ரக் வேணுமா? எப்பவுமே நம்மகிட்ட ஒரு பத்து பஞ்சு வண்டி இருக்கும். ஃபுட் ட்ரக்கு உங்களுக்கு இரநூறு கிலோமீட்டர் ரயில் இருக்குது. சார் ஓடாத வண்டி தானேன்னு சொல்லி மாட்டிக்காதீங்க. ஃபுட் ட்ரக்கு இரநூறு கிலோமீட்டர் ரயில் இருக்குது. டெலிவரி எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து வண்டி இரநூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. எந்த ரிப்பேராக இருந்தாலும் பண்ணித்தரேன். பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்னன்னு அப்புறம் என்ன வேணும் பண்ணி தரேன், வந்து பாருங்க. லோ பட்ஜெட்ல வேணும், இன்ஜினும் நல்லா இருக்கணும், எங்களால் டியூ கட்ட முடியாதுன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் டாடா ஏசி தான். இது மெகாலாம் கிடையாது. டாடா ஏசி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு கொடுத்துடலாம். சார் எனக்கு டிங்கரி பெயிண்டிங் பண்ணி புது வண்டியாக வேணும் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுங்க, ஒன்று முப்பத்தஞ்சு கொடுங்க. எஃப்சி கண்டிஷன் இந்த வண்டி கொடுத்துடலாம். டிங்கர் பெயிண்ட் இல்லை இந்த கண்டிஷன் வேணா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு எஃப்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் போட்டு உங்களுக்கு இரநூறு கிலோமீட்டர் ரயில் இது. இந்த வண்டி எந்த வண்டி எடுத்தாலும் சரி, வண்டி டிங்கர் வேலை ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு இருக்கும். சார் என்கிட்ட டிங்கர் இல்லை, நீங்களே டிங்கர் பெயிண்ட் பண்ணி கொடுங்க, எனக்கு புது வண்டி மாதிரி கொடுங்கன்னா கூட வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வரும். சரி அதுக்கு எனக்கு எது வேணாம், எனக்கு ஒரே ஆள் தான் நிற்க போகிறேன், சரி எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னா வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் டாடா ஏசி ஹெச்டி, வெறும் வண்டி கிலோமீட்டர் ஓடாத வண்டி, நல்ல மணி மாரி இருக்கும். இன்ஜின் வேலை தான் கொஞ்சம் இருக்குமே தவிர இன்ஜின் சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க. சார் இந்த வண்டிக்கும் ட்ரையல் கொடுப்பீங்களா? இதுவும் பணம் தாங்க, இதுவும் வண்டி தான், இதுவும் வியாபாரம் தான். எதுவாக இருந்தாலும் இரநூறு கிலோமீட்டர் ட்ரையல் கொடுப்போம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க, இரநூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. எந்த ரிப்பேராக இருந்தாலும் பண்ணி தரேன். பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. சார் எனக்கு கம்மியான கிலோமீட்டர் வண்டி வேணும், வெறும் ரெண்டாயிரம் மூவாயிரம் கிலோமீட்டர் வண்டி வேணும் நிறைய பேர் கேட்குறீங்க. கம்மியான கிலோமீட்டர் வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, தமிழ்நாடு தான் ஃபுல் லோனில் பண்ணி கொடுத்துலாம். வண்டி வெறும் ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. புதுசாக பாடி கட்டிருக்காங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கொடுத்து பாடி கட்டிருக்காங்க. தண்ணி கேன் வைக்கிறது, எல்லாமே நல்லாயிருக்கும். கம்மியான பட்ஜெட்டில் உங்களுக்கு ஃபுல் லோனில் வேணும், வெறும் ஐயாயிரம் கிலோமீட்டர் கிலோமீட்டரில் நல்ல வண்டியாக வேணுன்றவங்க சரவணா கார்ஸ் வாங்க. என்னால் உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன வேணால் பண்ணித்தரேன். வந்து பாருங்கள், மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, என்ன என்ன வேணால் பண்ணித்தரேன், வந்து பாருங்க. டாடா ஏசி சார் லோ பட்ஜெட்டில் வேணும், இன்ஜின் நல்லா இருக்கணும், கூண்டு எல்லாம் தெளிவாக இருக்கணும், இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட்ல இருந்தால் போதும், எஃப்சி நாங்கள் ஊரில் போய் பண்ணிக்கிறோம் அப்படின்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். புட்ரக் வண்டி எஃப்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் போட்டு உங்களுக்கு வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். எந்த வாகனமாக இருந்தாலும் சரவணா கிட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோ டைல் இருக்குது, எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணித்தரேன், நம்பி வாங்க. ஃபுட்ரக் வேணுமா? எல்லாருக்கும் திருப்பி திருப்பி சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டால் அடுத்த கமிட்மெண்ட் வச்சுன்னு வராதிங்க. ஃப்ரீ மண்ணில் வாங்க. பதினஞ்சு ஃபுட்ரக் எப்பவுமே நம்பிட்டே இருக்கும். ஒன்னே கால் ரூபாய், ஒன்றா ரூபாய், தொண்ணூத்தஞ்சு ரூபாய், ரெண்டு ரூபா எல்லா பட்ஜெட்டில் இருக்கும். எனக்கு டைம் மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா எல்லா பட்ஜெட்லையும் நான் வண்டி காட்டுவேன். தொண்ணூறு சதவீதம் வந்து எல்லாமே அவசரமாக தான் வரீங்க. சார் டைம் ஆகுது டைம் ஆகுது, தயவு செஞ்சு டைம் ரொம்ப டைம்னா வராதிங்க. ஃப்ரீ மேனில் வாங்க. எப்பவுமே ஒரு பதினஞ்சு ஃபுட்ரக் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும். ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்டு, ஒன்றே கால் லட்சம் பட்ஜெட்டில் எப்பவுமே சரவணா கார்ஸில் ஃபுட்ரக் நம்பி வாங்க. எஃப்எஸ் சர்டிஃபிகேட் போட்டு இரநூறு கிலோமீட்டர் ரயிலோட தரேன். எந்த வாகனமாக இருந்தாலும் மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் அப்புறம் என்ன பண்ண பண்ணி தரேன். டாடா மெகா எக்ஸல் சார் லோடு ஓட்ட போகிற புட்ரக்கா வேணும், கம்மி கிலோமீட்டராக வேணும், இந்த வண்டி உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வண்டி சும்மா மண்ணி மாதிரி இருக்கும். புட்ரக்கா வேணுன்ற புட்ரக்கா யூஸ் பண்ணிடலாம். சரி எனக்கு புட்ரக்கு வேணாம், நான் லோடாக ஓட்ட போகிறேன் அப்படின்னா அப்படியே சாய்ச்சிட்டு உங்களுக்கு நீங்கள் அப்படியே நீங்கள் லோடாக ஓட்டிக்கலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னன்னு அப்புறம் என்ன பண்ண பண்ணி தரேன். புட்ரக் வண்டி வேணுமா சரவணா கார்ஸ் வாங்க. எஃப்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் போட்டு இரநூறு கிலோமீட்டர் ட்ரையல் போட்டு உங்களுக்கு புட்ரக் வண்டி இப்போ நாங்கள் ஸ்பெஷலாக பண்ணுறோம். ஒன்றே கால் ரூபா பட்ஜெட்டில், ரெண்டாயிரம் ரூபா பட்ஜெட்டில், மூணாயிரம் ரூபா பட்ஜெட்டில் எல்லா பட்ஜெட்லையும் வண்டி இருக்குது. சார் நீங்கள் ஃபோட்டோஸ் அனுப்புங்க அப்படின்னா என்னால் ஃபோட்டோஸ் அனுப்புறதுக்கு என்னால் ஃபோட்டோ அனுப்ப முடியாது. ஏன் அனுப்ப முடியாது அப்படின்னா நீங்கள் ஃபோட்டோ அனுப்பிச்சு மறுநாளுக்குள்ளே வண்டி விற்றுரும். நீங்கள் என்னை நம்பி வாங்க. ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்டில் எப்பவுமே நம்மகிட்ட வண்டி இருக்கும். மூணு லட்சம் பட்ஜெட்டில் எப்பவுமே வண்டி இருக்கும். அடுத்த கமிட்மெண்ட் வச்சுன்னு ஃபுட் ட்ரக் பார்க்கறதுக்கு வராதிங்க. ஃப்ரீ மண்ணில் வாங்க. ஒரு பதினஞ்சு ஃபுட் ட்ரக் நம்மகிட்ட எப்பவுமே இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பெட்ரோல் வித் சிஎன்ஜி வெறும் மூணு தொண்ணூறு கொடுத்துடலாம். ஃபுட் ட்ரக்காக வேணாலும் நம்ம கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம். பெட்ரோல் வித் சிஎன்ஜி வண்டி அருமையாக இருக்கும். சார் நல்ல வண்டியாக வேணும், நான் நிம்மதியாக ஓட்டணும் அப்படின்னா சரவணா கார்ஸுக்கு வாங்க. எந்த வண்டியாக இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் ட்ரையல் தருவோம். வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, ஓடாத வண்டி, மணி மாரி இருக்கும். வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ரேட் யாராலும் தர முடியாது. புட்ரக்கா வேணும்னா கூட நாங்கள் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கான சார்ஜஸ் மட்டும் நீங்கள் தர மாதிரி இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. இந்த வண்டி முடிஞ்சிச்சு, இந்த வண்டிக்கு டிடியா வந்துச்சு. இதே மாதிரி வண்டி வேணும்னா நீங்கள் வாங்க. வெறும் ரெண்டு ஏழு தான் நான் கொடுத்தேன். இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன், அரபாடி, நாலு டயர் புது டயர் போட்டு முப்பதாயிரம் கிலோமீட்டரில் வண்டி இருந்துச்சு, நான் கொடுத்தேன். இதே மாதிரி எனக்கு புட்ரக் வண்டி வேணும் சார், கம்மி கிலோமீட்டரில் வெறும் சேஸ் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னா கூட சரவணா கார்ஸ் வாங்க.
கம்மி விலையை நாங்கள் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து இருபத்தி மூணு, இந்த வண்டி முடிஞ்சிச்சு. ஏன்னா அப்புறம் வாங்கினவர் பார்த்தா தப்பாக நினச்சிப்பாரு. ஏன்னா முந்தானத்தை அவர் கேஷ் கொடுத்துட்டாரு. திருச்செந்தூர்லேருந்து சார் ஒருத்தர் ஜூஸ் கடை வச்சிருக்காரு. அவர் புதுசாக பாடி கட்டுறது முந்தானத்தை ஃபுல் கேஷ் கொடுத்துட்டாரு. வந்து வண்டி எடுத்துகிட்டு போகல, நாளைக்கு வந்து எடுத்துகிட்டு போவார். இந்த வண்டி இல்லை, இந்த வண்டி முடிஞ்சிச்சு. இதே மாதிரி வாகனம் வேணும், ரெண்டு எழுபது, ரெண்டு எண்பது, ரெண்டு ஐம்பது ஃபுட்ரக் வண்டி புது வண்டியாக வேணும் சார், ரொம்ப ஓடாது, பெட்ரோல் வண்டி வேணுங்க, சரவணா காசு நம்பி வாங்க. இந்த வண்டி வந்து நாங்கள் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் தான் கொடுத்துருக்கோம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, சரண்டர் பண்ணி டிவிஎன்எஸ்சி பண்ணி இந்த வண்டியை வெறும் டூ செவன்ட்டி தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதே மாதிரி வண்டி வேணும் அப்படின்னாக்கா நேராக வந்து பாருங்கள். ரெண்டு ஐம்பது, ரெண்டு எண்பது, ரெண்டு தொண்ணூறு வாகனத்துக்கு தகுந்த மாதிரி விலை வரும். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் நிறைய பேர் வந்து சார் எனக்கு அந்த கூண்டு கட்டுறதுல ஒரு மாதம் ஆக்கிறாங்க, ஒன்றரை மாதம் ஆக்கிறாங்க, அவ்வளோ எங்களுக்கு பொறுமை இல்லை அப்படின்றவங்களுக்கு நாங்கள் புதுசாக கூண்டு கட்டி வச்சுருக்கோம். நீங்கள் டாடா ஏஸ் லோ பட்ஜெட்டில் வண்டி எடுத்தால் கூட இந்த கூண்டால போட்டு கொடுத்துருவோம். இல்லை பெட்ரோல் வண்டியோ இல்லை வேறு ஏதாவது மெகாவோ டாடா ஏஸ் எந்த வண்டி வாங்கினாலும் இந்த கூண்டால போட்டு கொடுத்துருவோம். இந்த கூண்டை நாங்கள் ரெடியாக கட்டி வச்சுருக்கோம். நம்மகிட்ட வண்டி யாரும் வாங்கினாலும் சார் இது கூண்டு எனக்கு உடனே வேணும், புது கூண்டா வேணும்னா ரெடியாக கட்டி வச்சுருக்கோம். வாங்க, எந்த வண்டி வேணாலும் அந்த வண்டியில் இந்த கூண்டு உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவேன். சார் புற்ற கூண்டு நம்மக்கிட்ட எப்பவுமே பத்து பத்து கூண்டு நாங்கள் ரெடியாக கட்டி வச்சுருப்போம். அவசரம் உடனே வண்டி கூண்டு வேணும் அப்படின்னவங்களுக்கு இந்த கூண்டு நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். இது டாடா ஏஸ் மெகா லோ பட்ஜெட்டில் ஒரு ஒன்னே கால் ரூபா ஒன்றரை ரூபா வண்டி எடுக்கிறீங்க, இந்த கூண்டு ஒரு ஒன்னே கால் ரூபா வரும். இந்த கூண்டால போட்டு நாங்கள் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவோம். சார் லேட்டஸ்ட்டாக வண்டி வேணாலும் வண்டி லேட்டஸ்ட்டாக எடுத்து இந்த புது கூண்டை நாங்கள் அதை போட்டு கற்றுருவோம். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி புட்ரக் வேணுமா சரவணா காசுக்கு வாங்க, என்ன விவரம் என்ன கூட பண்ணி தரேன், வந்து பாருங்க. புட்ரக் சூப்பர் ஏசியில் நிறைய பேர் கூண்டு கேட்குறீங்க. நாங்கள் ரெடியாகவே ஒரு அஞ்சு கூண்டு கட்டி வச்சிருக்கோம், வந்து பாருங்க. ரெடியாகவே உங்களுக்கு புட்ரக் கூண்டு அஞ்சு கூண்டு ரெடியாக கட்டி வச்சிருக்கோம். நீங்கள் சூப்பர் ஏசி வண்டி செலெக்ஷன் பண்ணுங்க, எந்த வண்டி வேணாலும் இந்த கூண்டு நாங்கள் புதுசாக போட்டு தரோம். சார் எனக்கு ஏற்ற மாதிரி மாடி பேச்சு பண்ணணும் அப்படின்னு சொன்னா கூட உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போம். சார் ரெண்டு சைடு ஓப்பன் வேணும், சார் எனக்கு இப்படி வேணும், நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ புட்ரக் வேணுமா சரவணா காசு வாங்க. இதே மாதிரி நாங்கள் ஒரு அஞ்சு கூண்டு கட்டி வச்சிருக்கேன். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, சார் என்ன சார் நான் வரோம் எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா, நான் இப்போது நிறைய பேர் வர்றீங்க, ஒரே டைமில் அஞ்சு பேர் ஆறு பேர் வர்றீங்கன்னா என்னால் அட்டன் பண்ண முடியாது. தயவு செஞ்சு அடுத்த கமிட்மெண்ட் வச்சுன்னு புட்ரக் பக்கத்து வராதிங்க, பொறுமையாக வாங்க. நம்மகிட்ட ஒரு பதினஞ்சு வண்டி இருக்குது. டாடா ஏசியா கூண்டு ஒரு அஞ்சு கூண்டு ரெடியாக கட்டி வச்சிருக்கோம். சூப்பர் ஏசி ரெடியாக ஒரு அஞ்சு கூண்டு நாங்கள் கட்டி ரெடியாக வச்சுருக்கோம். நீங்கள் நம்மகிட்ட வண்டி செலெக்ஷன் பண்ணீங்கன்னா வந்து இந்த கூண்டு அப்படியே ஷிஃப்ட் பண்ணி மாற்றிக்கலாம். சார் இது எனக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுங்கன்னா ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். சார் இந்த கூண்டே ஓகேனாலும் உடனே எடுத்துட்டு உடனே நீங்கள் போயிடலாம். புட்ரக் வண்டி கூண்டு உடனே வேணாம் சரவணா காசுக்கு வாங்க. எஃப்எஸ்சி சர்டிஃபிகேட் போட்டு என்னால் உங்களுக்கு வந்து என்ன கூட பண்ணி தரேன், வந்து பாருங்க. இந்த சூப்பர் ஏசி நம்மகிட்ட வாங்கின வண்டி தான். புட்ரக் பாடி நாங்கள் சொல்லி ரெப்பர் கட்டி பண்ணித்தரோம். ஒரு ஹைட்ராலிக் பாருங்க, ஒரு தெளிவாக இருக்கும், எங்கேயுமே இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. ஒரு ஒரே ஒரு தெளிவாக இருக்கும். கரெக்டாக அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அழகாக தெளிவாக இருக்கும். பிஸ்னஸ் சூப்பராக பண்ணலாம்.
வந்து பாருங்க. ஃபுட்ரக் கூண்டு வேணுமா சரவணா கார்ஸுக்கு வாங்க. உங்களுக்கு இந்த கூண்டை வேற வண்டி வேணாலும் போட்டு பண்ணி தரோம். இதே மாதிரி கூண்டு நம்மகிட்ட ஒரு அஞ்சாறு கூண்டு இருக்கு. இது நம்ம கஸ்டமர் ரெஃபர் பண்ண வண்டி தான் இது. கூண்டு உள்ள ஹைட்டு எல்லாமே நல்லா இருக்கும் சார். நீங்கள் வேற ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்ணுனா கூட நீங்கள் சரவணா கார்ஸுக்கு வாங்க. என்னால் உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ணுவேன் கண்டிப்பாக நான் பண்ணி தரேன். வந்து பாருங்க.